அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் எதுக்காகண்டா, வேர்ல்டு ஃபுட் டிவி யூடியூப் channel இருக்காங்களா, அவங்க வந்து மசாலா கம்பெனி ஒன்று ரெடி பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்காக நான் ஓப்பனிங் வந்திருக்கேன். இங்கே வந்து நம்மளோட ரூம் டூர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாகிட்டு நான் வந்து வெளியூரில் வந்து ரூம் டூர் போட்டு இந்த ரூம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நான் உள்ளே காமிக்க, நீங்கள் பாருங்கண்ணே. நான் வந்து ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிட்டேன், சாரத்தோடு தான் இங்கே நிற்கேன். நான் அப்படி காமிக்க பார்க்கலாம். We seven சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட், இது கோயம்புத்தூரில் கருமத்தாம்பட்டி பக்கத்தில் தான் இருக்குது. அவங்களோட ஹோட்டல் தான் இது. வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. நம்ம வந்து ஒன் not ஒனில் இருக்கோம். அவங்களோட ஃபஸ்ட்டு ரூல்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். இதுதாங்க அவங்களோட ரூல்ஸு. ரூல்ஸ் வச்சுருக்காங்களா? நம்ம ஆள் உள்ளே இருக்கோமா இல்லையான்னு பார்க்குறதுக்கு வெளியவே ஒரு கால் காலிங் பெல் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே லைட் எரிஞ்சிட்டு இருந்தால் வெளியே இருந்து பார்த்துருவாங்க இங்கே ஆள் இருக்காங்க அப்படின்ட்டு. ஒன் not ஒன்று. என்ன ஒன்று இந்த ரூமில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஹோட்டல் திறந்த புதுசில் நான் வந்து இங்கே வந்து தங்கியிருந்தேன். முத முத இங்கே தான் நான் வந்து தங்கினேன். அதனால தான் இந்த ஹோட்டல்லாம் நான் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை எனக்கு. வந்தோடனே நம்மளுக்கு வந்து பெட்டு வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து புசுக்கு புசுக்கு நமுங்கும்ல, அந்த பெட்டு தான் செம்மையான பெட்டு. என்னடா நம்ம செருப்பு தான் கிடக்கு, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. பின்னாடி பேக்ரவுண்ட் லைட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த லைட்டு வந்து செம்மையாக இருக்குங்க. அப்படி நம்ம வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதே இது நான் மற்ற லைட்லாம் அமர்த்தினாண்டா அந்த இடம் மட்டுமே தனியாக தெரியும். பார்த்தீங்களா? அந்த இடம் மட்டும் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த எல்லோ கலர் லைட் அடித்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம லைட் எல்லாத்தையும் போட்டுருவோம். அப்படியே சூப்பராக இருக்கா? நம்மளுக்கு வந்து ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி நல்ல பெரிய ஒரு பெட்டு கொடுக்காங்க. பக்கத்துலேயே நம்ம வந்து எதையாச்சும் வைக்கிறதுக்கு ஒரு ட்ராயர், கீழே வைக்கிறதுக்கு நம்ம பேக்கு தான் இருக்குது மேலே. அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்த உடனே ஃப்ரீயாக இருக்கணும்ல, அதுக்காக ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாச்சும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, எல்லா ஒரு ஹோட்டல் போனாலும் நம்மளுக்கு வந்து ஒரு டெலிஃபோன் இருக்கும். அந்த டெலிஃபோனில் நம்ம கால் பண்ணி கேட்டுக்கிற வேண்டியதான். இங்கே வந்து இது இருக்கும் ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம பெருசாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ராவே ஆள் வர்றாங்கன்னா இதுலேயே நம்ம ஒரு ரெண்டு பெட்டை போட்டு தூங்கிடலாம் போல். அந்தளவு செம ஒரு பெருசான ஒரு இடங்க, நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல் ஏசி தான். ஏசி வச்சுருக்காங்க. நம்ம ஹரியர்னு சொல்லிட்டு ஏசி வச்சுருக்காங்க. ஏசி தேவையில்லை அப்படின்னா நம்ம ஃபேனை போட்டுக்கிற வேண்டியதான். எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படியே எங்கிட்டு பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க. சோனியில் தான் ஒரு டிவியை கொடுத்து வச்சுருக்காங்க. மேலே ஒரு புத்தர் படம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து அவங்களோட அந்த நுணுக்கம், அவங்க நம்ம பார்க்குற விதம் இருக்குல்ல, அதுதான். அவங்க அந்த புத்தர் அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்தா கூட புத்தர் இருப்பார், சைடில் வந்து அந்த மரம் வந்து அப்படி ஒரிஜினலாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த டிராயிங் வந்து அந்த உள்ள குடியெல்லாம் போய் வரைவாங்கன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு வந்து எப்போனாலும் டிவி நம்மளுக்கு வந்து அதை வந்து டிஷ்ஷு தான் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம டிவியை பார்த்துட்டு பொறுமையாக ரிலாக்ஸாக தூங்கலாம். இது வந்து நம்ம முகம் பார்க்குறதுக்கு கண்ணாடி. ஆ வாடா, நம்மளோட கண்ணாடி உட்காந்து இதில் உட்காந்து இப்போ லேடிஸ்லாம் வர்றாங்கன்னா முக்கியமாக இது கண்டிப்பாக தேவைப்படும். இதில் வந்து உட்காந்துட்டு அவங்க மேக்கப் போடுறதுக்கு வந்து எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு. நம்ம ஒன்றும் அந்த அளவு பண்ணுறதில்ல, இருந்தாலும் நான் காமிக்கேன் இந்த இந்த ஹோட்டலில் இது இது இருக்குது, சிறப்பு இருக்குது அப்படின்னா. இன்னொன்று, இந்த ஹோட்டலில் இந்த ரூமோட விலையும் நான் சொல்லிடுறேன். மெயினாகவே ரூமோட விலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா இந்த ரூமோட விலை நான் கேட்டேன். இங்கே வந்து அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்க் இருக்குது, நம்மளுக்கு தண்ணி எல்லாமே கரெக்டாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு பேராக வர்றீங்க, நம்ம பொறுமையாக உட்காந்து பேசணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா இந்த சீட்டில் உட்காந்து பொறுமையாக உட்காந்து மாற்றி மாற்றி டீ குடிக்கிறதுக்கு இல்லை ஏதாச்சும் சாப்பிடணும் அப்படின்னா இங்கேயே உட்காந்து நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். நம்ம இதை திறந்து பார்ப்போமே என்ன இருக்குது. ஐயோ ஒன்றுமே இல்லையோ, அங்கிட்ட இதான் தெரியும். ஐயோ உடச்சிட்டேன். ஓ குதி குதி குதிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கிட்டு ஜன்னல் இருக்குது, ஜன்னலுக்கு வெளியே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். நம்ம திறந்து பார்க்குறது என்ன திறக்க முடியலையா? எஸ், ஆ இங்கிட்டு கார் பார்க்கிங் செம பெருசுங்க. நம்ம காரில் இங்கிட்டு பின்னாடி நிற்கா, நம்ம கார் நிற்கா, பழைய கார் கிரே கலர் இருக்கா, அதான் நம்ம காரு, ஐ டென் காரு. இதை மூடிடுவோம், வேண்டாம் நம்ம ஏசி போட்டுருவோம். எஸ், அதுக்கப்புறம் அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா பாத்ரூம். எந்த ஒரு ஹோட்டல்னாலும் சரி, எங்கே போனாலும் சரி, நம்ம பாத்ரூமை பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அது வந்து நம்ம வீட்டை வந்து எந்த அளவு சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் மேக்ஸிமம் பெரிய பெரிய ரொம்ப பெரிய ஹோட்டல்லாம் பாத்ரூம் வந்து நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. அது போக இது வந்து செம்ம நீட்டாக இருக்குது. இதில் இதில் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. ரெண்டா நம்ம வந்து பெட்டை பார்க்குறோமோ இல்லையா, டேரெக்டாக வந்து பாத்ரூமை தான் செக் பண்ணிட்டு தான் மற்றபடி ரூம்ஸ் எல்லாம் ஓகே பண்ணுவோம். வாஷ் பேசன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம நீட்டாக இருக்குது. அவங்க வந்து அந்த இருக்குது we seven ரெஸ்டாரண்ட்ஸின்னு இருக்கா, இதுதான் அவங்களுக்குள்ள கிட்டு. நம்ம உள்ளே வந்து பேஸ்ட் இருக்கும், ப்ரெஸ் இருக்கும். சில ஹோட்டலில் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எஸ், தண்ணியும் வர்றதுக்கு சுடு தண்ணிக்கு தனியாக, நான் பச்சை தண்ணிக்கு தனியாக கப்பு கப்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்து இது நல்லா நீட்டாக இருக்குது, பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு டவல், இப்போ நான் வந்து ஒரு ஆள் சிங்கிள் ஆள் தங்குறதுனால எனக்கு ஒரு டவல் கொடுத்துருக்காங்க. மற்றபடி கீழே உள்ள மே இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா. கீழே நம்ம ஈரத்தை தொடச்சிட்டு வரதுக்கு ஒரு டவல், அவ்வளோதான். சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து இந்த ரூம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த ரூம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஏசி ஆன் பண்ணி விட்ருவோம். கொஞ்சம் ஏசி போடாதனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஏசி சுவிட்சுங்க இருக்குது. ஓ, ஆட்டோமேட்டிக்காக அவனே ஆன் ஆகி ஓடுறாங்க. அவ்வளோதாங்க, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான்.
பாடா ரொம்ப நேரம் ஆகிட்டு நான் இந்த வீடியோஸ் எடுக்கிறது வந்து இப்போ வந்து மணி வந்து பத்தாயிட்டு பத்து மணிக்கு நான் வீடியோஸ் ஷூட் பண்ணுறேன். ஆமாம், இனிமேல் ஏன்டா நம்ம தூத்துக்குடியிலேருந்து இவ்வளோ தூரம் காரை வந்து சிங்கிளாகவே ஓட்டிகிட்டு வந்தேன். தனியாக ஓட்டிகிட்டு வந்தனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டய ரொம்ப டயர்டாக இருக்குது. அண்ணன் கடையில் போய் நல்லா ஒரு புடி புடி சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ம் வந்திருக்காங்க, பார்ப்போம் யாருன்ட்டு. முதலாளி வாங்க. இவர் தெரியல யாருன்ட்டு, இவர் தான் தேன்கடல் மீனவன், எங்கள் தென்கடல் மீனவன். அவர் வந்து சிங்கிளாக வரல, மனுஷன் வந்து ஃபேமிலியோட வந்துட்டு செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. வெளியே எல்லாத்தையும் பிளான் போட்டு வச்சிருக்காரு. இவர் வந்து நானாச்சும் இன்றைக்கி வந்திருக்கேன்னா, தலைவர் வந்து இன்றைக்கி வந்திருக்கேன்னா நேற்றே வந்துட்டார். நேற்று காலையிலேயே இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டீங்கன்னு தலைவர் எதுவும் பேச மாட்டீங்கன்னு
ஆமாம், இல்லை இது நடந்துட்டு இருக்கு எனக்கு தெரியாதுல்ல.
தெரியாதுன்னா சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா?
ஆமாம் தலைவர், ஹாய் சொல்லுங்க.
வணக்கம் உங்க, நான் தாங்க தென்கடல் மீனவன்.
ஆ சொல்லிடுங்க தலைவர். தென்கடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறதெல்லாம் நம்ம சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்.
ஆ,
ஏன்டா அவ்வளோத்துக்குள்ளே இவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள் தெரிஞ்சிருக்கும். உண்மையாக தான் போய் சொன்னேன், வேறு எதுவுமே சொல்லலை.
அதெல்லாம் பொய்.
உண்மைகள் சில சமயம் கசக்க தான் செய்யும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேவா? ம் ஆ சொல்லுங்கள்.
அதாவது எங்கள் அண்ணன் வந்து
இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்ல வர்றீங்க, சொல்லிடுங்க.
அதை எப்படி என் வாயால் சொல்லுவேன், நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அது காரணம் எங்கள் அண்ணன் தான்.
ம் ம்
இவங்கள பார்த்தா நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன்.
நானே இவரை பார்த்து தான் எல்லாமே கற்றுக்கிட்டு நானே இவரே மாதிரி கொஞ்சம் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு அப்படிலாம் இல்லை.
பாரு, இதான் அவரோட தன்னடக்கம். இந்த தன்னடக்கம் தான் எப்பவுமே வேணும்.
நீங்கள் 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 நம்மளனால அதான் நெசம் உண்மை, வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா இவரை பார்த்து தான் நான் வந்து தொழிலை வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் டெக்னாலஜி இவங்க வந்து அதிகமாக எஃபோர்ட் போட்டு வீடியோ எடுப்பாங்க. நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக இருக்கும். இவங்க வந்து பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு பயங்கரமாக வீடியோ அவுட் எல்லாமே கொடுப்பாங்க. அதனாலே செம்ம ரீச். தென்கடல் மீனவன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த வீடியோ போடுற காரணம் எதுக்குன்னா, நான் வந்து ரூம் டூர் போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு, அதனால் இந்த வாட்டி நம்ம வந்து தங்கின ரூம் வந்து காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் காமிக்கிறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம், பாய். மறக்காம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.